ஜெய் ஜெய பிரத்யங்கரே. பக்த கோடி அன்பர்களே வணக்கம். நமது அம்மன் அடிகளார் யூடியூப் சேனலுக்கு ஆதரவு தாருங்கள். இந்த பதிவு கிரகணத்தை பற்றியான பதிவு. வருகிற இருபத்தைந்து மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சந்திர கிரகணம் சம்பவிக்கின்றது. அதற்கான விளக்க பதிவு இந்த பதிவு. முழுவதுமாக வீடியோவை பாருங்கள், ஆதரவு தாருங்கள். உங்களுக்கு தெரிந்தவர்களுக்கெல்லாம் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அவங்களையும் லைக் பண்ண சொல்லுங்கள். அவங்களுக்கு ஏதாவது சந்தேகம்னா கமெண்டில் தெரிவிக்க சொல்லுங்கள். பக்தி மார்க்கத்தை பொறுத்தளவு, ஜாதகத்தை பொறுத்தளவு நாம் அந்த சந்தேகத்தை என்னால் முடிந்தளவு அதுக்கு விளக்கம் சொல்வோம். இப்பொழுது நாம் கிரகணத்தை பற்றி பார்ப்போம். நிறைய யூடியூபர் வந்து கிரகணம் சம்பவிக்கிறது என்று போட்டிருக்கிறார்கள். நிறைய பேர் எனக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பி சுவாமி என்ன அப்படின்னு விவரம் கேட்டாங்க. நிறைய பேருக்கு நம்ம விளக்கம் சொல்லியிருக்கிறோம் ஃபோனில். இருந்தாலும் பொதுமக்கள் அத்துணை பேரும் இதை பயன்பெற வேண்டும். ஏன்னா இப்போ வந்து வதந்தி தான் நிறைய நாட்டில் கிளப்புறாங்க. ஒன்றுமே இல்லாத விஷயத்த ஊதி பெருசாக்குவாங்க. அதுதான் இப்போ நடந்துட்டுருக்கு. அதனால் மக்கள்லாம் வந்து ரொம்பவும் குழம்பி போயிருக்கிறாங்க. வந்து மக்கள் வந்து நிறைய பேர் வந்து குழப்பத்தில் இருக்கிறாங்க. அந்த குழப்பத்தை தெளிவிப்பது நம்ம யூடியூப் சேனல் தான். நீங்கள் தயவு செய்து நம்ம அம்மன் அடிகளார் யூடியூப் சேனலை பார்த்தாலே குழப்பம் உங்களுக்கு வராது. உங்களுக்கு ஏதாவது சந்தேகம்னா கூட நீங்கள் அதை கமெண்ட் பாக்ஸில் கமெண்டில் தெரிவித்து நீங்கள் தெரிவிச்சிங்கன்னா நாம் அதுக்கு ஒரு வீடியோ நம்ம போட்டு உங்களுக்கு அதை பாஸ் பண்ணுவோம். நீங்கள் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டீங்கன்னா உடனே உங்களுக்கு அந்த வீடியோ வந்து உங்களுக்கு சென்ட் ஆகிடும். நீங்கள் உடனே பார்க்கலாம். நம்ம வீடியோ போடுறது உடனே உங்களுக்கு உங்கள் சேனல் உங்கள் ஃபோனில் வந்துடும். அதனால் நீங்கள் நம்ம சேனலை ஆதரவு தெரிவிச்சுக்கோங்க. அடுத்தபடியாக எப்படின்னா, இந்த சந்திர கிரகணமானது இருபத்தைந்தாம் தேதி வருது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் போட்டிருக்கிறார். இருபத்தைந்தாம் தேதி சந்திர கிரகணம் தான். ஆனால் அந்த சந்திர கிரகணத்தை பற்றி தோஷமோ எந்த இதுவுமோ நம்ம தமிழ்நாடு இந்தியாவுக்கு கிடையாது. இந்தியாவில் இந்த சந்திர கிரகணம் தெரியாது சுத்தமாக. இந்தியாவில் இந்த சந்திர கிரகணம் வருகின்ற திங்கட்கிழமை இருபத்தி ஐந்து மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று சந்திர கிரகணம் சம்பவிக்கின்றது என்று சொல்கிறார்கள். அந்த சந்திர கிரகணத்தை பற்றி நமக்கு எந்த விதமான தோஷங்களும் எந்த விதமான செயல்பாடுகளும் கிடையாது. கர்ப்பிணி பெண்கள் எல்லாம் யாரும் பயப்பட தேவையில்லை. எல்லோரும் எப்போதும் போல் யூஸ்வலாக இருக்கலாம். ஆக நிறைய பேர் நமக்கு ஃபோன் அடித்தவங்களாம் அந்த மாதிரி உள்ளவங்க தான். கர்ப்பிணி பெண்கள் அவங்கவுங்க தாய்மார்கள் அவங்க தந்தைகள்லாம் நமக்கு ஃபோன் அடித்து இந்த மாதிரி என்ன சாமி அப்படின்னு கேட்டாங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து நம்மக்கிட்ட அந்த சந்தேகத்தை பகிர்வாங்க, நம்ம லிங்கில் இருக்கிறவங்க. அதே போல் நீங்கள் அத்துணை பேரும் நமது யூடியூப் சேனலில் ரெண்டாயிரத்தி எண்ணூறு பேருக்கு மேலே இருக்கிறாங்க.
ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. அந்த ரெண்டாயிரத்தி எண்ணூறு பேருமே வந்து நம்மளை சந்தேகம் கேட்கலாம். இன்னும் நிறைய பேர் ஆதரவு தெரிவிங்க. நீங்கள் யூடியூப் சேனலுக்கு ஆதரவு தெரிவித்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டா உங்களுக்கு உடனே அந்த வீடியோ உங்களுக்கு சென்ட் ஆகும். நீங்கள் அதை பார்த்துட்டு என்ன உங்களுக்கு சந்தேகமோ அதை நம்மகிட்ட கமெண்டில் கேட்கலாம். ஆக யாரும் பயப்பட தேவையில்லை. இந்த சந்திர கிரகணம் நம்ம இந்தியாவிலேயே தெரியாது, தமிழ்நாட்டிலையும் தெரியாது. தோஷம் கிடையாது, தோஷம் கிடையாது, தோஷம் கிடையாது. நம்ம அம்மன் அடிகளார் யூடியூப் சேனலை ஆதரவு தெரிவிங்கள். அம்மன் அடிகளார் யூடியூப் சேனலை உலக அளவில் இதை வளர்த்து விடுங்கள். நீங்கள் போடுற ஒவ்வொரு லைக்கும் ஒவ்வொரு கமெண்டும் ஒவ்வொரு பகிர்வும் இந்த சேனலை வந்து ரொம்ப வளர்ச்சி பாதைக்கு கொண்டு போகும். உலக மக்கள் எல்லோரும் அவருடைய கருத்தை கேட்டு அவரவர்கள் பயன்பெறுவதற்கு நீங்கள் எல்லோரும் உறுதுணையாக இருங்கள். ஜெய் பாதாளகாளி, ஜெய் ஜெய் பிரத்யங்கரி.